வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கழுகு காட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாமே கழுகு தான் நிறையா இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரிவர் ஓடுது, இதுதான் தாமிரபரணி ஆறு. இந்த இடத்துக்குள்ளே வந்து எங்கே பார்த்தாலும் மீன் தாங்க அதிகமாக இருக்குது. பெரிய பெரிய மீன்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். வாங்க அதை பிடிக்கலாம். சின்னது தான் அது, வேற மாதிரி இருக்குல்ல இது.
கலர் வேற. சரி, அங்கே போகணும். சின்ன சின்னதாக மாட்டுது.
ம்
கண்ணுல குத்திட்டோம்ல. அதான் பையன் துடிக்கான். துடிக்க இத்தனை நேரத்தை இவ்வளோ பண்ணுறது.
கண்ணை பிச்சிட்டோ. இந்த மீனை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோழி குடல் மட்டுமே இருந்தால் போதும். ஏன்னா அந்த வாடைக்கு நிறைய மாட்டுதுங்க உடனே உடனே.
அசால்ட்டா உட்காந்து வீடியோ எடுக்கீங்க. ஃபுல்லாக தண்ணி தனியாக இருக்கும். நீங்கள் வயிறு பெருசாக இருக்கும். வெறும் கலசி விடுதானே.
ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக எறும்பு தான் அதிகமாக எடுக்குண்ணே. சரியா இந்த சந்தில் தூக்கி போட்டுரு, இந்த கேப்பில் தூக்கி போடு, அது வரல கிடக்கும். எல்லாம் சின்ன சின்னதாக தான் கிடைக்கும்.
அந்த கடைசியில் நாங்களே விடுவோம்.
பெருசு தான். பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. மீன் சரியான பெருசு.
அங்கே அங்கே அங்கே.
பொறுமை ராசா, பொறுமை. எல்லா மீனோட ரத்தமும் உங்களுக்கு தேவைப்படும்.
ரத்தம் ரத்தம் இல்லாத மீனே இல்லை.
மீன் ரத்தம் தான்.
கண்ணு கிழிச்சிருச்சா?
இதுல லைட்டாக தான் மாட்டிருப்போம். ரெண்டு மாட்டிக்கிட்டு பாருங்க. மொத மொத ரெண்டு ஒன்று மாட்டிருக்கு.
ம். இந்த மாதிரி பெரிய பெரிய மீன் பிடிக்கிற வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா நம்ம சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு கமெண்ட்டும் போட்டு ஒரு லைக்கும் போட்டு போயிருங்க.